ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாக் தான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ரீசெண்டாக கேரளா போனப்போ cardamom பிளான்ட்டை இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. ஸோ அந்த பிளான்ட்டையும் எப்படி அதை வந்து மிஷினில் போட்டு இப்படி ஏலக்காவாக மாற்றுறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் பார்த்தேன். ஸோ அதை வீடியோவாகவும் எடுத்து உங்களுக்கும் அதை ஷேர் பண்ணியிருக்கிறேன். எத்தனையோ தடவை கேரளா போயிருக்கிறேன், நிறைய இடங்களை வந்து சுற்றி பார்த்துருக்குறோம். ஆனால் இந்த வாய்ப்பு எனக்கு இன்றைக்கி தான் கிடச்சிச்சு. ஏலக்காய் வந்து செடியில் இருக்கிறப்ப இந்த மாதிரி தான் அந்த சரஞ்சரமாக இருக்குது. அதில் ஃபுல்லாக அந்த ஏலக்காய் வந்து ஏலம் பழம் மாதிரி பழம் பழமாக இருக்கிற நம்ம வேப்ப மரத்தில் அந்த வேப்பங்காய் இருக்கும், அந்த பழம் மாதிரி இருக்கும், அந்த மாதிரி இருந்துச்சு. ஒவ்வொரு செடியிலையும் நிறைய சரம் சரமாக இருந்துச்சு அந்த ஏலமெல்லாம். ஃபுல்லாக அதை வந்து பறித்து ஒரு மூட்டையாக கட்டிட்டு வந்து இந்த இடத்துல வந்து ஃபுல்லாக அலசுறதுக்காக இந்த தொட்டிக்குள்ளே ஃபுல்லாக போட்டுடுறாங்க. ஃபுல்லாக தொட்டியில் போட்டுட்டு அதுக்கப்புறமா அதை நல்லா வாட்டரில் விட்டு அலசி வைக்கிறாங்க. ஃபுல்லாக அலசினதுக்கப்புறமா அதில் இருக்க வந்து டஸ்டெல்லாம் வந்து இறங்கிருது. ஸோ இதை வந்து நல்லா அலசினதுக்கப்புறமா ஒரு கூடையில் அள்ளி அதை நல்லா வந்து தேய்ச்சி நல்லா அலசி ஒரு இதில் வந்து போட்டுடுறாங்க. இந்த தேய்ச்சி அலசி வச்சது கொஞ்சம் ஈரமாக இருக்கும். என்னதான் தண்ணியை வந்து நல்லா வடித்து விட்டு போனாலும் அந்த ஈரமெல்லாம் காயறதுக்காக ஒரு இடத்துல கொட்டி ஃபுல்லாக அந்த கழுவுன ஏலத்தை ஃபுல்லாக கொட்டி பரசி விட்டு அந்த ஈரமெல்லாம் ஓரளவு வந்து ட்ரை ஆனதுக்கப்புறமா அதை வந்து மிஷினில் வந்து போட்டுறாங்க. இந்த மாதிரி அந்த ஏலக்காய் வாஷ் பண்ண ஏலக்காவெல்லாம் இந்த மாதிரி தான் கொட்டி ஃபுல்லாக வந்து பரசி வச்சுருக்கிறாங்க. ஏலம் செடியில் ஏலம் பார்த்து பறித்து இந்த மாதிரி செய்கிற விஷயங்கள்லாம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். என்ன மாதிரி தெரியாமல் சில பேர் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்காகவே இதை வந்து ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வீடியோவாக எடுத்து விலாக் தான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். பரசி வச்ச ஏலக்காவெல்லாம் இப்படி தான் திருப்பி வந்து கூடையில் அள்ளிட்டு வந்து அந்த மிஷினுக்குள்ளே ஃபுல்லாக வந்து கொட்டி விட்டுறாங்க. மிஷினுக்குள்ளே பரசி வச்ச ஏலம் ஃபுல்லாக வந்து கொட்டிட்டு அந்த மிஷினை வந்து ஃபுல்லாக வந்து க்ளோஸ் பண்ணி விட்டுறாங்க. மிஷினுக்கு கீழேயே வந்து நெருப்பூட்டுற மாதிரி இருக்குது. அதில் வந்து விறகெல்லாம் வச்சு நெருப்பூட்டி விட்டு அதுக்கப்புறமா வந்து மிஷினை வந்து ஆன் பண்ணி வச்சிடுறாங்க. இந்த மிஷினை வந்து ஆன் பண்ணி விட்டதுக்கப்புறமா அது ஒரு 6 அல்லது 7 மணி நேரத்துக்கிட்ட வந்து மிஷின் வந்து ரன் ஆகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு வந்து ஏலம் செடியில் இருக்கிறப்ப ஒரு பழம் மாதிரி இருக்கிறது நம்மளுக்கு ஏலக்காவாக கிடைக்குது. ஸோ அந்த இடத்துல நின்னாலே நம்மளுக்கு வந்து அந்த ஏலத்தோட ஃப்ளேவர் வந்து வந்துக்கிட்டே இருந்துச்சு. இந்த வீடியோவில் எந்த அளவுக்கு உங்களுக்கு கிளாரிட்டியாக தெரியுதுன்னு தெரியல. ஓரளவு தெரிஞ்ச அளவுக்கு வந்து நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். Because இந்த வீடியோ வந்து நான் எடுக்கவும் இல்லை. எப்பயும் நான் எடுக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் கிளாரிட்டியாக இருந்திருக்கும். ஸோ என்னோடய ரிலேட்டிவ் தான், அவர் தான் வந்து ஃபுல்லாக உள்ளே இருந்தார். நாங்கள் கொஞ்சம் நேரம் இருந்துட்டு வெளியில் வந்துட்டோம். ஸோ அவங்களே வந்து ஃபுல்லாக வந்து வீடியோ ஷூட் பண்ணி எங்களுக்கு கொடுத்தாங்க. ஸோ எந்த அளவுக்கு ஓரளவு கிளாரிட்டியாக வந்திருக்குதோ சரி, இருந்தாலும் பரவாயில்ல நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்தை நீங்களும் வந்து பார்த்துக்குவீங்கிறதுக்காக அதை அப்படியே வந்து போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். மெஷின் இருக்க ஏரியாவே ரொம்ப இருட்டாக இருந்ததுனால வீடியோவிலையும் அந்தளவுக்கு தெளிவு இல்லை. மிஷின் ஓடி முடிச்சதுக்கு அப்புறமா நம்மளுக்கு நம்ம யூஸ் பண்ணுற ஸ்டேஜில் வந்து ஏலக்காய் கிடச்சிரும். இதுக்கு முன்னாடி நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன் செடியிலேயே வந்து ஏலக்காய் ஓரளவு இந்த மாதிரி தான் இருக்கும், அதை கொஞ்சம் நேரம் வேணால் ட்ரை பண்ணி நம்மளுக்கு கொடுப்பாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் நிஜமாக தெரியாது இந்த மாதிரி மிஷின்லாம் அடித்து தான் நம்மளுக்கு கொடுப்பாங்கங்கிறது. ஸோ அதனால் பார்க்கவே ரொம்ப வந்து வித்தியாசமாகவும் ஒரு தெரியாத விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டதாகவும் ஃபீல் பண்ணேன். அதை தான் உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். Thanks for வாட்சிங்.